ஆன்மீகம் யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் பார்த்தீங்க அப்படின்னா வாராஹி வழிபாடு தான். அதாவது பணப்புழக்கத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு ஐந்து நிமிட வழிபாடு. இது வந்து நமக்கு ரெட்டிப்பு பலனை தரும். ஒரு யாகம் வளர்த்த பலன் கொடுக்கக்கூடிய ஒரு பௌர்ணமி வழிபாடு தான். அதுவும் பௌர்ணமி நாள் இல்லாமல் வெள்ளிக்கிழமைகளில், பௌர்ணமி முடியாத பட்சத்தில் வெள்ளிக்கிழமைகளில் தொடர்ந்து நம்ம செஞ்சுட்டு வரலாம். இதனால நமக்கு வந்து நம்ம நினைச்ச காரியங்கள் நடைபெறும். உண்மையிலேயே நமக்கு பூஜை ஹோமம் செய்வதோட நோக்கம் அப்படின்னா பஞ்சபூதங்களோட அருள் கிடைக்கிறதுக்கும் கடவுளோட ஆசீர்வாதம் கிடைக்கிறதுக்கு தான். இதை வந்து நம்ம தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது வரைக்கும் நம்ம anmeegam kurippugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டை செய்யறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த chitra pournami மிக விசேஷமான நாள். இதை தவிர நமக்கு ஒவ்வொரு பௌர்ணமி தினங்களையும் செய்யலாம். வாராகி அன்னையை நினைச்சு வழிபடுறதுனால பஞ்சமி திதிகளையும் இந்த வழிபாடை பண்ணலாம். அமாவாசை நாளும் செய்யலாம். அதை தொடர்ந்து நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் எந்த வெள்ளிக்கிழமைனாலும் சரி நம்ம அந்த வெள்ளிக்கிழமைகளையும் செய்யலாம். இந்த தடவை வரக்கூடிய chitra pournami பார்த்தீங்க அப்படின்னா மே ஐந்து வெள்ளிக்கிழமையில வர்றதுனால கூடுதல் சிறப்பான நாள். இந்த chitra pournami நாளில் நம்ம செஞ்சோம் அப்படின்னா மிக நல்ல பலன் கொடுக்கும். அதே டயத்துல இதை செய்ய வேண்டிய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செஞ்சோம் அப்படின்னா, அதாவது காலை நான்கு முப்பதுல இருந்து ஐந்து நாற்பதுக்குள்ள செஞ்சோம் அப்படின்னா நூறு சதவீதம் நமக்கு இந்த நல்ல பலன் கொடுக்கும். நம்ம என்ன வேண்டுறோமோ, கடன் கடன் அடைபடுறதுனாலும் சரி, நம்மளோட பணப்புழக்கத்தை அதிகப்படுத்துறதுக்குனாலும் சரி, செல்வ செழிப்பை கொடுக்கறதுக்குனாலும் சரி, இந்த வழிபாடு அவ்வளோ ஒரு நல்ல பலன் கொடுக்கும். பார்க்கலாம் இப்போ வீடியோ என்னன்னு. இந்த வழிபாடை வந்து நம்ம பூஜை அறையிலையும் பண்ணலாம். அதாவது பூஜை அறை வந்து கொஞ்சம் உயரமாக இருந்துச்சுன்னா, அதாவது இப்போ விளக்கேற்றின இடத்துல விட கொஞ்சம் உயரம் இருக்கணும். ஏன்னா புகை ஜாஸ்தியாக வரும். அதனால அப்படி கொஞ்சம் உயரமாக இருந்தால் பூஜை அறையிலேயே வச்சு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம ஹாலில் நடு ஹாலில் யாகம் வீட்டில் வளர்ப்பாங்கல்ல, அந்த இடத்துல கூட நம்ம இப்போ நடு ஹாலில் வச்சு கூட பண்ணலாம். இந்த விளக்கை வந்து நம்ம ஏற்ற முறை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சாம்பிராணி கரண்டி எடுத்துக்கோங்க. அப்படி சாம்பிராணி கரண்டி இல்லைன்னா கீழே வாழை இலை விரிச்சுக்கோங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் அகல் விளக்கு, கொஞ்சம் பெருசாக இருக்கிற அகல் விளக்கை வச்சுக்கோங்க. இதுக்கு சந்தனம் குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ எடுத்துக்கக்கூடிய விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சகவ்ய விளக்கு தான் எடுத்துக்க போகிறோம். இந்த பஞ்சகவ்ய விளக்கானது பசுல இருந்து கிடைக்கக்கூடிய பால், நெய், கோமியம், தயிர், சாணம் இந்த ஐந்து பொருள்களை வச்சு செய்யக்கூடிய ஒரு மூலிகை விளக்கு தான். இந்த பசு மாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். இந்த பொருள்களை, அதாவது பால், நெய், தயிர்ல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்ததாக கருத கருதப்படுது. இந்த விளக்கை பௌர்ணமி தினங்கள்ல வாராகி அன்னையை நினைச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு இந்த விளக்கை ஏற்றுறதுக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எண்ணெய் பார்த்தீங்க அப்படின்னா நெய் தான் ஏற்றணும். பசும் நெய் வச்சு ஏற்றணும். நெய் கண்டிப்பாக ஏற்றணும். நெய் விட்டு திரி போட்டு நீங்கள் பஞ்சு திரி போட்டு இந்த விளக்கை ஏற்றணும். இந்த விளக்கு பார்த்தீங்க அப்படின்னா எதுக்காக இந்த அகல் விளக்குல வைக்கிறோம் அப்படின்னா நம்ம திரி எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா விளக்கே சேர்ந்து எரிய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சாணத்துல தானே பண்ணியிருக்காங்க. முழுமையா இந்த விளக்கு நல்லா எரிஞ்சு முடியணும். சப்போஸ் நமக்கு நெய் பத்தலைன்னா முத நெய் ஊத்துறதுக்கு அப்புறம் அந்த சாணம் தானே, அதனால அந்த நெய்யை வந்து அப்சர்வ் பண்ணிடும். மேலே கொஞ்சம் நெய் விட்டுக்கலாம். அப்சர்வ் பண்ணதுக்கப்புறம் இந்த முழுமையா எரிஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் இதை வந்து நம்ம திருநீரா நம்ம பயன்படுத்திக்கலாம். இந்த இது பார்த்தீங்க அப்படின்னா இந்த புகை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப நெ ஒரு பதினஞ்சு நிமிஷம் வரைக்கும் நம்ம வீட்டில் எரியும். இந்த விளக்கு இந்த புகை வந்து நமக்கு வந்து எதிர்மறை சக்திகளை நம்ம வீட்டுல இருந்து ஓட்டிரும். இந்த விளக்கை வந்து வாராகி அன்னைக்கு வந்து நம்ம சித்ரா பௌர்ணமிங்கிறது ரொம்ப விசேஷமான நாள். அந்த நாள்ல ஏற்றி வழிபாடு பண்ணணும் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். காலையில நாலரை டு ஐந்து நாற்பதுக்குள்ள ஏற்றுறது மிக விசேஷம். முடியாத பட்சத்துல மாலை நேரங்கள்ல எட்டு மணிக்குள்ள ஏத்துறது மிகவும் சிறப்பு. இந்த விளக்கை பௌர்ணமி தினங்கள்ல ஏற்ற முடியாதவங்க அமாவாசை பஞ்சமி திதிகள்ல தேய்பிறை வளர்ப்பிறை பஞ்சமி திதிகள்ல ஏற்றலாம். வெள்ளிக்கிழமைகள்ல ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளையும் ஏற்றலாம். இல்ல மாதம் ஒரு முறை விளக்கு ஏற்றணும் அப்படின்னா நம்ம வீட்டுல பண கஷ்டம் வந்து தீர்ந்து பணப்புழக்கம் அதிகரிக்கும். செல்வ செழிப்போட நம்ம கடன் பிரச்சனைகள் இல்லாம வாழலாம். இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறம் நம்மளோட வேண்டுதலை வாராகி அன்னைக்கு முன்னாடி நம்ம முழு மனதோட வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த chitra pournami அன்று ந- நம்மளோட கோரிக்கைகள்லாம் நிறைவேறும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்பிக்கையோட பண்ணோம் அப்படின்னா அது கண்டிப்பா நிறைவேறும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம ஆன்மீக குறிப்புகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு. Thank you.